ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டிட்டுவும் நானும் சாப்பிட உக்காந்துருக்கோம். டிட்டு வந்து எனக்கு சாப்பிட வைக்கிறானாமா, நான் வந்து டிட்டுக்கு சாப்பிட வைக்கணுமா. சாப்பிடலாமா? ம், சிந்தாமல் சாப்பிடுங்க. ம், பருப்பு குழம்பு இன்னைக்கு. ம் ம். வாங்க சாப்பிடலான்னு சொல்லுங்க.
வாங்க சாப்பிடலாம்.
என்ன குழம்பு உங்கள் வீட்டில்?
என்ன தம்பி
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டியா?
ம்.
என்ன சாப்பிட்ட?
என்ன சாப்பிட்டீங்களாம்மா? இங்கே பாருடா, என்ன பார்த்து சாப்பிடுடா. ம், ஐயோ நல்லா இருக்கா?
நல்லா இல்லை.
நல்லா இல்லையா? குழம்பு நல்லா இல்லையாம்மா? ம். எப்படி இருக்கு குழம்பு?
நல்லா இல்லை.
நல்லா இல்லையாம்மா குழம்பு? ம், இரு, உங்கள் அம்மா வந்ததுமே சொல்லலாம் குழம்பு நல்லா இல்லைன்னு.
பாலு வித்து பாரு, இது பார்த்தோம்.
ம், ஆ ஆ. தட்டு பெருசாக இருக்காம்மா, அதனால் நான் வச்சுக்கணுமா. சரி, ஓகே பாய் சொல்லுங்கள்.
Okay bye.